இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க, நான் brittoraj பேசுகிறேன். இயற்கை முறையில் coffee வளர்க்குறது அப்படிங்கிற செயல்பாடு வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, எந்த வகையான நிலத்துலேயும் நமக்கு மலை சரிவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அதிகமாக மழை பெய்யும், சரிவு மண்ணோட சரிவு அதிகமாக இருக்கும். அதனால் மழை பெய்யும் போது மண் மண்ணோட மேல் பகுதியில் தேங்கி நிற்கிற சாம்பல் சத்து ரொம்ப சீக்கிரம் வெளியே போயிடும், சரிங்களா? அதனால் சாம்பல் வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, காஃபியோட செடியோட வளர்ச்சிக்கும் இருட்டு அது வந்து நிழலில் இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் சத்துக்களை ஒருங்கிணைந்து வளர்க்குறதுக்கும், காஃபி கொட்டைகள் வந்து உருவாகிறது மற்றும் காஃபி கொட்டைகள் இறுக்கமாக இருக்கிறது அப்படிங்கிற காரியத்துக்கும் சாம்பல் சத்து ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி அதிகமான பூக்கள் வர்றது, அது ம செடியோட முழு பகுதியும் நமக்கு கா காய்க்கிறது அப்படிங்கிற விதத்தில் கண்டிப்பாக மணிச்சத்து ரொம்ப முக்கியம். ஒரு செடியோட பச்சை சரியாக இருக்கிறதுக்கும், அதோடைய கட்டுமானம், பூ வர்றதுக்கான வழிகள், அதோடைய முறையான கிளை அமைப்பு அப்படிங்கிற எல்லா செயல்பாட்டுக்கும் தழைச்சத்து ரொம்ப முக்கியங்க. ஆகக்கூடி நம்ம ஒரு தென்னை மரம் வளர்க்குற மாதிரி தான் காஃபி செடியும் முறையான பராமரிப்பை நம்ம செஞ்சோம்னா அதிகமான லாபம் எடுக்கலாம். இதில் கெமிக்கல் பண்ணுறவங்களுக்கும் நமக்கும் எங்கே வித்தியாசம் வரும் அப்படின்னா, அவங்க மொத்தமே வருஷத்துக்கு ரெண்டு தடவை அல்லது ஒரு தடவை தான் அடி உரம் மாதிரி கொடுக்குறாங்க, சரிங்களா, கெமிக்கலில். ஆனால் அவங்க நிறைய கொடுக்குறாங்க, அதிக பொருட்செலவில் கொடுக்குறாங்க. இதே இதை நம்ம பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஒன்று தழைச்சத்துக்காக மக்கின தொழு உரம், மணிச்சத்துக்காக ராக் பாஸ்பேட் அல்லது எலும்பு உரம், ரெண்டில் ஒன்று. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் சத்துக்கு நேரடி சாம்பல். இந்த மூணும், சரிங்களா? கொஞ்சம் சிரமப்பட்டு இந்த நேரடி சாம்பல்ங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, கரும்பு ஆலைகளில் கிடைக்கக்கூடிய சாம்பல் வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. கிடைக்கிற நேரத்தில் கூடுதலாக கூட வாங்கி வச்சுக்கலாம். அப்படி வாங்குறப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த சாம்பலில் வந்து சாம்பல் சத்து பதினெட்டு சதவீதம் வரையிலும் அதிகமாக இருக்குங்க. அதனால் என்னை பொறுத்தளவில் அந்த சாம்பல் சத்து க கரும்பு ஆலைகளில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த மூணையும் வைக்கிறதோட நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒருவேளை நமக்கு சாணம் கிடைக்கல, தழைச்சத்தை அதிகம் தூக்கிட்டு போக முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கிற ஒரு முக்கியமான பொருள் வந்து மண்புழு உரம். அப்போ மண்புழு உரத்தோட ரெண் முதல் முறை வந்து நான் இப்போ சொல்லிட்டேன். இரண்டாவது முறை வந்து மண்புழு உரம், அது கூட ராக் பாஸ்பேட் அல்லது எலும்பு உரம், அது கூட சாம்பல். இந்த அமைப்பை தரைவழியில் நம்ம கொடுக்கலாங்க. இது எது பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மூணாவது வகை மண்புழு உரம், அது கூட ஹியூமிக் அமிலம், அது கூட ராக் பாஸ்பேட், அது கூட சாம்பல் அப்படி கொடுக்கலாம். செடியோட தன்மை பொறுத்து இதில் எது நமக்கு குலை விலை குறைவாக கிடைக்கிது, எதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிற முறைப்படி நம்ம செய்யலாங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து மண்புழு உரம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மரத்துக்கும் குறைந்தபட்சம் ரெண்டு கிலோலேருந்து மூணு கிலோ மண்புழு உரம் வைக்கலாம். அப்போ அந்த மூணு கிலோ மண்புழு உரத்தோட வாய்ப்பு இருந்தால் அந்த சாம்பல் இருக்குது அப்படின்னா ஒரு கிலோ சாம்பல், ஒரு செடிக்கு ஒரு கிலோ சாம்பல், அது கூட ராக் பாஸ்பேட் அல்லது எலும்பு உரம் இருக்குன்னா அது ஒரு அரை கிலோ. இது மாதிரி எடுத்து செடியில் செடியோட மேட்டு பகுதியில் ஒரு ரெண்டு வெட்டு வெட்டி அந்த தண்ணி வரக்கு அதாவது விளக்கு வரக்கூடிய அந்த ஓட்டைக்குள்ளே இதை போட்டு மூடி ஒரு அரை வட்ட வடிவில் மண்ணை சுரண்டி விட்டுறலாம். மேல் மண்ணை சுரண்டி விட்டுறலாம். அப்போ மழை பெஞ்சு தண்ணி வந்தால் அந்த அரை வட்ட வடிவில் தண்ணி தேங்கி நின்று அந்த தேங்கின அந்த மண் குழிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சத்துக்கள் கரைஞ்சு பயிருக்கு கிடைக்கிற மாதிரி இந்த அமைப்பை ஏற்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன அளவுகள் வந்து கொஞ்சம் கூடுதல் அப்படின்னு சொன்னால் அதோட அளவை குறைச்சி எந்த அளவுக்கு குறைக்கலாம் அப்படின்னு சொன்னால் வருஷத்துக்கு நம்ம ஒரு தடவை வைக்க போகிறோமா, மூணு தடவை வைக்க போகிறோமா, நாலு தடவை வைக்க போகிறோமா, அதை பொறுத்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ மண்புழு உரம் அப்படின்னா ம செடிக்கு ஒரு கிலோ குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், செடிக்கு ஒரு கிலோ மண மண்புழு உரம். அதில் ராக் பாஸ்பேட் அப்படிங்கிறப்ப நூறு கிராம், சாம்பல் அப்படிங்கிறப்ப கால் கிலோ, இந்த மாதிரி வைக்கலாங்க. இதெல்லாம் தரையில், அடியில் தரையில் வைக்கிறது. இது இல்லாத நம்ம வந்து மீனமிலம் கொஞ்சம் தயார் பண்ணி அப்பப்போ ஊற்றிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. பத்து நாளைக்கு ஒரு முறை அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை, சூழ்நிலையை பொறுத்து ஊற்றிக்கலாம். மண்ணோட அமைப்பு பொறுத்து, மண் வளம் பொறுத்து, எந்த இடம் மேட்டுக்காடு நல்லா சத்து இல்லை அப்படிங்கிறப்ப ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட ஊற்றலாம். அதுக்கேற்ற மாதிரி மண் மீனமிலம் நம்மளே தயார் பண்ணலாம், அதை ஊற்றி விடலாம். இது ரொம்ப நல்லதுங்க. இப்போ இணைய இரண்டாயிரம் இரநூறு லிட்டரில் இதை கலந்துக்கிட்டோம் அப்படின்னா செடிக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றி விடலாம். இரநூறு லிட்டரில் அஞ்சு லிட்டர் மீனமிலம் கலந்தோம்னா செடிக்கு ஒரு லிட்டர் ஊற்றி விடலாம். அது கூட இன்னும் மீனமிலம் இது ஈயம் கரைசல் இருந்தால் கலந்துக்கிட்டால் இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் பாருங்கள். இது ஈயம் கரைசல் ஏன் சேர்க்கணும் அப்படின்னா நமக்கு பூமிக்குள்ளே இருக்க சத்துக்கள் மூலம் ஒருங்கிணைக்கிறது மட்டும் இல்லாமல் பூமியில் இருக்கக்கூடிய ஒரு சில தவறான அதிக தொல்லை கொடுக்கக்கூடிய அழுகல் உருவாக்கக்கூடிய பொருள்களை நகர்த்தி விடுறதும் காடை சுத்தமாக வைக்கிறதும் அதோடைய வேலை. அப்படி செய்கிறப்ப நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? தண்டு துளைப்பான் வராமல் இருக்கும். காஃபியில் ரொம்ப எளிமையாக வர்றது தண்டு துளைப்பான். அது வராமல் இருக்கணும்னா ஈயம் கரைசலை தரைவெளியில் கொடுத்து அழுகல் வாடை வராமல் பண்ணணும். அதே மாதிரி மேலேயும் பயிர்கள் மேலே தெளிக்கும் போது எதை தெளித்தாலும் அது கூட ஈயம் கரைசல் கலந்து தெளிக்கிறப்ப ஒரு சிறப்பான வாடை வர வாய்ப்பு இருக்குங்க. அப்படி வரப்ப நமக்கு தண்டு துளைப்பான் வர்றதுக்கான வாய்ப்புகளை நம்ம குறைச்சிக்கலாங்க. இது பண்ணணும். அதே மாதிரி பயிர்கள் மேலே தெளிக்கிறது அப்படிங்கிறது இயற்கை உரை விவசாயத்தில் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பத்து லிட்டருக்கு இரநூறு மில்லி பஞ்சகாவியம் அல்லது ஈயம் கரைசல் அல்லது நூறு மில்லி மீன் அமிலம் இப்படி கலந்து தெளிக்கிறோம். அது கூட என்ன சேர்த்துக்கலாம், ஒரு இருபத்தஞ்சி மில்லி கடல் பாசி உரம், பத்து லிட்டருக்கு இருபத்தஞ்சி மில்லி கடல் பாசி உரம், அது கூட பத்து கிராம் சோலு பார் அந்த பவுடர் கலந்துக்கலாம், கலந்து தெளிக்கலாம். இதெல்லாம் கலந்து தெளிக்கிறப்ப போரான் சத்தும் கிடைக்கும், நம்ம நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இந்த திரவங்கள் கலக்கிறப்ப பொதுவாக குறைந்த விலையில் பண்ணணும்னா ஈயம் கரைசல், மீன் அமிலம் இது ரெண்டும் நூறு நூறு மில்லி கலந்துக்கலாம் பத்து லிட்டருக்கு. அது கூட இருபத்தைந்து மில்லியிலேருந்து ஐம்பது மில்லி கடல் பாசி உரம், பத்து கிராம் சோலு பார் இந்த மாதிரி கலந்து தெளிக்கிறப்ப ரொம்ப நல்ல விளைவுகள் ஏற்படுங்க. அதில் அழுகல் வராமல் இருக்கும், அதாவது துருநோய் வராமல் இருக்கணுங்கிறப்ப ஐம்பது கிராம் சூடோமோனாஸ் கலந்துக்கலாம். தண்டு துளைப்பான் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக பொதுவாக இந்த வறண்ட காலம் மார்ச் ஏப்ரல் அந்த காலத்துலேயும் செப்டம்பர், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு அக்டோபர் பதினஞ்சு இந்த காலத்துலேயும் மெட்டாரேசியம்ங்கிற திரவம் ஐம்பது மில்லி கலந்துக்கலாங்க. கலந்துட்டு தெளிக்கிறது நல்லது, சரிங்களா? இதில் இயற்கை வழி பூச்சி விரட்டிகள் அப்படிங்கிறதுல நமக்கு இலை கரைசல்கள் தயார் பண்ணி தெளிக்கிறது நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. அது நம்ம பண்ணலாம், சரிங்களா? இது இல்லாத உங்களுக்கு மோர் கிடைக்கும் மோர் கிடைக்கும் அப்படின்னா அதை வந்து புளிக்க வச்சு தேமோர் கரைசல் தயார் பண்ணலாம். உங்களுக்கு மோரும் தேங்காயும் கிடைக்குதுங்கிறப்ப தேமோர் கரைசல் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு அதிகமான பூக்கள் கிடைக்கவும், அதே நேரத்தில் அது கூட ஐம்பதுக்கு மில்லி கடல் பாசி உரம்னா நுண்ணூட்ட சத்துக்கள் கிடைக்கும். சோலு பார் கொடுத்தோம்னா சோ இது கிடைக்கும், நமக்கு போரான் சத்து கிடைக்கும். அந்த மாதிரி செய்யலாங்க. இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் சத்துக்களை பொறுத்தளவில் தழை சத்து கூடுதல் வேணுங்க. அதே மாதிரி சாம்பல் சத்து அதுக்கு அடுத்த லெவலில் கூடுதல் வேணும். மணிச்சத்து கொஞ்சம் கம்மியாக வேணும். பெரிய மரங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இதை பொறுத்தளவில் காஃபியை பொறுத்தளவில் சும்மா புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லணும்னா தழைச்சத்து நூற்றி அறுபதும் மணிச்சத்து நூற்றி அறுபதும் சாம்பல் சத்து நூற்றி இருபதும் அந்த மாதிரி வேணும். இங்கே மணிச்சத்து நூற்றி இருபதும் வேணும். ரொம்ப ஒஸ்ட்டாக வச்சுக்கிட்டாலும் கொஞ்சம் மீடியம் ஒரு அஞ்சு வருஷமான செடிகள் அப்படின்னா நூற்றி நாற்பது தழைச்சத்து, நூற்றி இருபது மணி சாம்பல் சத்து, தொண்ணூறு மணிச்சத்து அப்படி கொடுக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா தழைச்சத்து கூடுதல் வேணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டு, சரிங்களா? இதில் வந்து ஹியூமிக் பவுடர் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிதுங்க. ஹியூமிக் பவுடர் குறைந்த விலையில் இருபத்தஞ்சி கிலோ பேக்கெட் வந்து எட்டாயிரரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கிது. ஏழாயிரரூபா எட்டாயிரரூபா அந்த மாதிரி. அதை நம்ம பயன்படுத்துகிறது வந்து ரொம்ப கான் ரொம்ப செறிவாகவும் அதே அதிக சத்துக்கள் கிடைக்கிற மாதிரியும் ஒரு அமைப்பு இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கலாம். அது கூட ஜீவாமிர்தம் கலந்துக்கலாம். அது கூட பஞ்சகாவியா ஈயம் கரைசல் கலந்துக்கலாம். கலந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் பார்த்துக்கோங்க. பொதுவாக இந்த தண்டு துளைப்பான்கிட்டருந்து ப அது காய் துளைப்பான் இது ரெண்டுகிட்டருந்தும் கொடுக்க தான் நம்ம மெட்டாரேசியம் பயன்படுத்துகிறோம். அதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். சூடம் அந்த துருநோய், அதாவது பல்வேறு வகையான நோய் இருக்குங்க. அதாவது காலர் ராட்டுங்கிறது, அல்லது இந்த பழுப்பு நிற கண்மூ அழுகல், அதே மாதிரி கருப்பு நிற வேர் அழுகல், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம அந்த மெ மெட்டாரேசியம் சூடோமோனஸ் இந்த ரெண்டு திரவத்தை பயன்படுத்திக்கணுங்க. இதை பயன்படுத்தினா நிச்சய வெற்றி கிடைக்குங்க. உங்களுக்கு மொதல் சங்கட்டம் தான் இதில், என்ன சொல்கிறது, ஒரு இயற்கை வெளியில் செய்கிறப்ப ஒரு தைரியம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அவரோட செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே வெற்றி கண்ணுக்கு தெரியும். குறைந்த செலவில் அதிக லாபம் எடுக்க பெரிய வாய்ப்பாக இருக்கும். இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நிச்சயம் நம்மளை கைவிடாது. நன்றிங்க.